வேதத்துல சவுலை குறிச்சு ஆண்டவர் சொல்றாரு, உன்னிடம் உள்ள ராஜ்யபாரத்தை உன்னை காட்டிலும் உத்தமனா இருக்கிற உன் தோழனுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. சவுல் தன்னோட பதவியில தேவனுக்கு முன்னாடி நன்றி அறிவு இல்லாம உண்மை இல்லாம காணப்பட்டதுனால அது தாவீதுக்கு கையளிக்கப்பட்டது. ஆமாங்க, அதே போல மேவிபோசேத் அப்படின்ற யோனத்தானின் குமாரன் ரெண்டு கால்களும் முடமான நிலைமையில ஏதோ ஒரு மூலையில இருந்தாரு. தாவீதும் அவனோட தகப்பன் யோனத்தானும் நண்பர்களா இருந்ததுனால தாவீது யோனத்தானின் குமாரனுக்கு தயை செய்ய நினைச்சு அவரை தன்னோட அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்து அழகு பாக்குறாரு. அது மட்டும் இல்ல, ராஜகுமாரரில் ஒருவனை போல அவனை கவனிச்சுக்கிறாரு. தன்னுடைய தாத்தாவோட நிலங்களை, சவுலின் நிலங்களையெல்லாம் இவனுக்கு கொடுக்கிறாரு. ஆனா இதுல இந்த மேவிபோசேத் நன்றி அறிவு இல்லாதவனா காணப்பட்டதுனால இவனோட கைக்கு கையளிக்கப்பட்ட அந்த நிலங்கள் எல்லாமே, இவரோட சொத்துக்கள் எல்லாமே அவருடைய வேலைக்காரனோட கைக்கு போகுது. ஏன்னா வேலைக்காரன் உண்மையுள்ள தாவீதுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனுஷனா இருந்தாரு. ஆமாங்க, இன்னைக்கு மேவிபோசேத்தை போல ஏதோ ஒரு மூலையில இருந்த நம்மள ஆண்டவர் தம்முடைய தத்து பிள்ளையா எடுத்து உன்னதங்களில அவரோடு கூட உட்கார வச்சிருக்கிறாரு. ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறாரு. அதுக்கு நம்ம பாத்திரவான்களா நடந்து கொள்கிறோமா, அல்லது சவுலை போலவும் யோனத்தானின் குமாரன் மேவிபோசேத்தை போலவும் நன்றி அறிவு இல்லாம நடந்து கொள்கிறோமா? கொஞ்சம் நம்மள நாம நிதானிச்சு பார்க்கலாம்.